ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி பழத்தை பற்றின தகவலும் மேகி எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மேகி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன பீ சின்ன பீஸ் வந்து கேரட் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்கும் ஒரு சின்ன தக்காளியும் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குட்டி சைஸ் பல்லாரியில் பாதி எடுத்திருக்கேன். அதே போல் இந்த ரெண்டு ஒரே பீஸ் தான் இதை எடுத்திருக்கேன். அதே போல் இந்த பொ பாக்கெட்டு பொடி ச மசாலா பாக்கெட்டு, மேகி மசாலா பாக்கெட்டும், ரெண்டு முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இவ்வளவும் இன்றைக்கி மேகி கிண்டுறதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருவோம். சட்டி காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான், ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தான் ஊற்றிருக்கேன், கம்மியாக போதும். இப்போது இந்த பல்லாரியை அதில் போட்டு வதக்கிடுவோம். ரொம்ப வதங்க வேண்டாம், முக்கால்வாசி வதங்கினா போதும். பாருங்க, இன்னும் லைட்டாக வதங்கணும். நான் பொடிசு பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கேன், டக்குன்னு வதங்கிரும். இவ்வளோ வதங்கினது போதும். இப்போ கேரட் சேர்த்துருவோம். கேரட்டையும் பீன்ஸையும், கேரட் பீன்ஸ் ரெண்டையுமே சேர்த்துக்கிடுதேன். தக்காளி வந்து நம்ம டெய்லி சாப்பாட்டில் சேர்க்குறது வந்து என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, தக்காளியில் வைட்டமின் ஏ சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நம்மளோட கண்கள் கண்ணோ கண்களுக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கும். கண் பார்வை தெரிகிறதுக்கும், மாலைக்கண் நோய் இப்படி நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கும் நல்லா அதில் உள்ள வைட்டமின் ஏ சத்து வந்து நல்லா பயன்படும் நம்மளுக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். லைட்டாக வதங்கினது உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துடணும். இப்போது உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துக்கிடுதேன். உருளைக்கிழங்கும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ வந்து இதோட தக்காளியும் சேர்த்துருவோம். அதே போல் தக்காளியில் உள்ள சத்து பொருட்கள் வந்து நம்மளுக்கு வந்து புற்றுநோய்கள் வராமல் இருக்க வராமல் தடுக்கிறதுக்கும் பயன்படுது. மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பையில் உள்ள புற்று புற்றுநோய், அதே போல் வாயில் எல்லாம் க க எந் எல்லா வகையான புற்றுநோய்களும் வராமல் தடுக்கப்படுது. கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். இந்த அளவு முக்கால் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு காயும் வேகணும், மேகியும் போடுறதுக்கு முக்கால் அளவு தண்ணி சேர்க்கேன். இந்த சின்ன கோணி தான் இது. முக்கால் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வேகட்டும். நல்லா தண்ணி கொதித்து கொஞ்சம் காய் வேகட்டும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா காய் வெந்துட்டு கொதிச்சிட்ருக்கு, கொஞ்சம் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு முக்கால் வாசி வே வெந்த பிறகு தான் நம்ம மேகி போடணும். அதே போல் நம்மளுக்கு மலச்சிக்கல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் உட நம்மளுக்கு குடல் இயக்கம் வந்து நல்லா சரி வர நல்லா இருக்கிறதுக்கும் நம்ம தக்காளி பழத்தை வந்து சாப்பாட்டில் நல்லா டெய்லி சேர்க்குறது வந்து அதில் உள்ள ச சத்து பொருட்கள் வந்து நம்மளுக்கு நல்லா உதவியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவு வெந்துட்டு முக்கால்வாசி. இப்போ வந்து நம்ம மேகியை போட்டுருவோம். இந்த தண்ணியிலேயே மேகி இந்த காய் எல்லாம் வெந்துடும். இந்த இதுக்கு மேலே நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அதே போல் தக்காளி பழத்தை வந்து நம்ம நல்லா தொலியெல்லாம் எடுத்துட்டு நல்லா அதை மையாக அரைச்சிடணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா தண்ணி அதில் சத் தண்ணி சத்தும் இருக்கிறதுனால நல்லா குளு குளுன்னு அரைச்சி வச்சுக்கிடணும். அரைச்சி வச்சு முகத்தில் நம்ம பூசிட்டு வந்து பூசிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து குளிர்ந்த தண்ணியில் முகம் கழுவிட்டு வரணும். இப்படி வந்தோம்னா முகம் நல்லா பொலிவாக நல்லா இருக்கும். இது ஒரு தக்காளி பழத்தை வந்து அழகு டிப்ஸுக்கு நல்லா நம்ம பயன்படுத்தலாம்.
இப்போ மசாலாவையும் போட்டுறணும். மசாலாவும் போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். அதே போல் தண்ணி நல்லா வற்றின பிறகு தான் நம்ம முட்டை உடச்சி ஊற்றணும். இப்போவுமே ஊற்றிடக்கூடாது முட்டையை. இந்த மசாலாவில் உள்ள உப்பு தான், நான் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்கலை. ஒரு முட்டை மட்டும் ஊற்றுனா நான் உப்பே போட மாட்டேன், அப்படியே வச்சு இறக்கிடுவேன். இப்போ ரெண்டு முட்டை ஊற்றுறதுனால கொஞ்சமாக நம்ம இறக்கக்கூடிய நேரம் லைட்டாக உப்பு சேர்க்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிட்டு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஊற்றணும், முட்டையை உடச்சி ஊற்றணும். பாருங்கள், ரெண்டு முட்டையும் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அப்படி லைட்டாக ஓரத்தில் ஊற்றி லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். இருங்க, இவ்வளோதான். உப்பு லேசாக தான் சேர்க்கேன். சேர்த்து இப்படி லேசாக கிண்டி கொடுத்துங்க. இப்படி லைட்டாக ஓரமாக ஊற்றி அதை கொஞ்சம் வேக விடணும். இந்த பாருங்கள், இதே மாதிரி வந்த பிறகு நம்ம எல்லாத்துலேயும் சேர்த்து கிளறிடணும். இப்போ மேகி எல்லாம் சேர்த்து கிளறிடணும். அதே போல் தக்காளியில் உள்ள நீர்ச்சத்து வந்து நம்ம தக்காளியை சாப்பிட்டுட்டு வரும்போது அதில் உள்ள நீர்ச்சத்து நம்மளோட சிறுநீரகத்தில் இருக்க தொற்று கிருமிகளை வெளியே வெளியேற்றவும், அந்த சிறுநீரகத்தில் வேறு எதுவும் பிரச்சனைகள் வராத அளவு பாதுகாக்க பாதுகாப்பு நம்மளுக்கு அதில் உள்ள சத்து பொருட்கள் வந்து நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால் தக்காளி பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாருங்கள், மேகி நல்லா ரெடி ஆகிட்டு. இதே போல் உங்கள் வீடுகள்லேயும் நீங்கள் செய்து கொடுங்க பிள்ளைங்களுக்கு. பாருங்கள், மேகி வந்து நல்லா மேகியில் நம்ம காய்கறிகளும் முட்டையும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல சத்து தான், நல்ல சத்துள்ள பொருட்கள் சேர்த்துருக்கோம். இதை கொடுக்கலாம். அதே போல் சின்ன குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கலாம். மேகி வந்து நல்லதில்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. நம்ம அதனால தான் இந்த சத்து பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம். இதே போல் நீங்கள் செய்து காமிங்க, செய்து கொடுங்க பிள்ளைங்களுக்கு. அதே போல் இன்றைக்கி தக்காளி பற்றின சொன்ன தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புதேன். அது நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.